கொழுக்கட்டைனா எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் பாரம்பரியமான முறையில் நம்ம பாட்டி நம்மளுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தாங்களோ அதே டேஸ்ட்டில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை ஒரு மீடியம் ஹீட்டில் அடுப்பில் வச்சு கருகிடாமல் கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் நாட்டு சர்க்கரையில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு 1.5 கப் அப்படிங்கிற அளவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் பொடிச்ச ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா கொதி வர விட்டு அதை இறக்கி எடுத்துக்கலாம். நம்ம எல்லோரும் வெல்லத்தில் தான் கொழுக்கட்டை செய்வோம். ஆனால் இது கொஞ்சம் ஓல்ட் ஸ்டைல் நாட்டு சர்க்கரையில் நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிறோம். அதாவது நம்ம 1.5 கப் அளவு தண்ணி வச்சோம் இல்லையா, அதே அளவுக்கு இதில் தேங்காயை துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பு, அது கூட தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நாட்டு சக்கரை தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி மாவில் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கிறோம். சூடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், அதனால் அதை ஆறுற வரைக்கும் நம்ம கரண்டியால் அதை கிண்டிக்கலாம். இதில் மண் தூசியெல்லாம் இருக்கனால கண்டிப்பாக வடிகட்டி தான் சேர்க்கணும். அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டியால் எல்லா பக்கமும் நல்லா சேர்கிற அளவுக்கு அதை அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இப்போது சூடு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அதை கையால் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காயை சில்லாக எடுத்து தான் போடுவாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு அதெல்லாம் கடித்து சாப்பிட முடியாதுங்கிறனால அதை நாங்கள் துருவி சேர்த்துருக்கோம். இப்போது நம்மளுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஃபிங்கர்ஸோட அந்த அச்சு அதில் விழுகிற மாதிரி நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுதான் கொஞ்சம் ஓல்டு ஸ்டைல். இப்படி இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே நம்ம அந்த ஃபிங்கர்ஸ் அதில் பதிகிற மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சு 20 மினிட்ஸ் வரைக்கும் அதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடலாம். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் இது சூப்பராகவே வெந்து வந்துடும். அதை எடுத்து கொஞ்சம் சூடு ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நல்லா ஓல்ட் ஸ்டைலில் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.